வாழ்க்கையில் என்ன பண்ணிகிட்ருக்கோம், எதுக்கு பிறந்தோம், ஒன்றும் புரியலையே, இவ்வளோ பிரச்சனை சூழ்ந்துருக்கே அப்படிங்கிற ஒரு விஷயம், அதுக்கு எதுக்குமே விடை என்னால் ஃபைண்ட் பண்ணவே முடியல. அந்த ஒரு சுச்சுவேஷனில், அது உங்ககிட்ட என்றைக்குமே ஷேர் பண்ணதில்லை, பட் அந்த ஒரு சுச்சுவேஷனில் நான் ஆரம்பித்த விஷயந்தான் YouTube. Happy friendship day from heart. நீங்கள் எனக்கு எவ்வளோ ஸ்பெஷல் அப்படிங்கிறது. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னோடனே செலிப்ரிட்டி சைடில் எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் ஆகிறது ஷாம் அண்டு நம்ம பவி தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் நான் நேரில் சந்திச்சிருக்கேன். பின்னாடி கூட நீங்கள் சாம் கிட்டேயோ பவிக்கிட்டேயோ ஒருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட கோழி முட்டை கூட முடியாது, அவ்வளோதான், பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. அப்படி ஒரு பியூர் லவ்ங்க. உண்மையுமே சொல்கிறேன்னா ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது ஒரு பக்கம், எந்த சூழ்நிலையிலையும் அவ இன்னொருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட பேசவே முடியாது. தப்புன்னா அவங்களே கேட்டுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ரெண்டு வேணும் லைஃப்பில் அப்படிங்கிறது தான். அது மாதிரி ஷெரின் அவர்களும் அப்படி தான், செம்ம ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டுங்க அவங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் ஷெரின் அவர்களை. உண்மையுமே சொல்லணும்னா நம்மளுடைய சுவாமிக்கே கிடைச்ச ஒரு பியூட்டிஃபுல் ஃப்ரெண்ட். இப்படி இந்த வியூ இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம். உண்மையுமே சொன்னால் துபாயிலேருந்து நிறைய அப்டேட்ஸ் இன்னும் நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம் ஷெரின் அவர்களே. அவங்க ஒரு பியூட்டிஃபுல்லான அவங்களோட மெமரபிள் பிக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸ்வேதா, உண்மையுமே சொல்லணும்னா ரீசெண்ட் டேஸில் நம்ம எல்பி அண்ட் ஸ்வேதா இவங்களோட பாண்டிங், ஃபோட்டோகிராஃபர் அவங்களோட ப்ரொஃபஷ்னல் ஷெரின் அவர்களுக்குமே அந்த ப்ரொஃபஷ்னலாக கடந்து அவங்க மேலே நமக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த நட்பு தான். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் அப்டேட்டு. உண்மையுமே ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கும்போது அந்த பாண்டிங்கில் ஃபஸ்ட்லேருந்து நான் எல்பியோட சைடில் பார்க்குறது வந்து ஷாத்திகாவும் ருத்ரனும். ஸோ ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான பாண்டிங் அவங்களோட இதில். அடிக்கடி ஷாத்திகாவும் நம்ம எல்பியுமே அந்த விட்டு கொடுக்காம பேசுவாங்களே, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் லைவ்ல கூட. இந்த இதில் அந்த நட்புங்கிற சர்க்கிளில் நம்ம சுவாமி எல்பியை பற்றி அந்த அழகான பிக்லாம் கூட நம்மளுடைய எல்பி இன்றைக்கி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஹாப்பி இல்லை? ஸோ செலிப்ரிட்டி சைட்லேருந்து இதான் எதிர்பார்க்குறோம். ஸோ இன்றைக்கி நான் என்னோட நியூ குட்டி ஃப்ரெண்டு பற்றி சொல்லி ஆகணும். பிரணவ், உண்மையுமே சொல்லணும்னா என்ன பண்ணுறேனே தெரியாமல் இருக்கும்போது எனக்கு ஒவ்வொரு விஷயமும் என்கரேஜ் பண்ணவங்க நீங்கள். என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு இருக்கும்போது சந்தோஷத்தில் தான் இருந்தேன் வாழ்க்கையில். பரவாயில்ல, எனக்கு யூடியூப் போதும், ஏதோ வாழ்க்கையில் நான் சாதிச்சிட்டேன் அப்படிங்கிறது இருந்தாலும் என் வாழ்க்கையோட முழுமை அப்படிங்கிறது ஒரு அம்மா ஆகும்போது தானே கிடைக்குது. ஸோ அப்படி ஒரு விஷயம். இருபத்தி நாலு மணி நேரமும் அவனோடவே இருக்கேன், சரியாக தூங்குறதே கிடையாது. ஏன்னா அவங்க கூடவே இருக்கிறனால குழந்தைங்களோடவே. பட் ஆனால் அவ்வளோ ஒரு அழகான ஃபீலு. சீரியஸ்லி ஒவ்வொரு அம்மாவும் பிளஸ்டுங்க. அம்மாங்கிறது அப்பா வேற, ஆனால் அம்மாங்கிறது வேற லெவலுங்க. தூக்கமே இல்லாமல் அவங்களுக்காகவே ஒவ்வொரு சிந்தனையிலையும் குழந்தைங்கள பற்றியே. அது வந்து என்கிட்ட ஒரு அக்கா ஒரு வார்த்தை சொன்னாங்க, கொஞ்சம் பெரிய பசங்க ஆகிற வரைக்கும் தான், அதனால பசங்க கூட ஜாலியாக இரு அப்படின்ட்டு. அந்த வேர்டு எனக்கு நல்லா ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு மைண்டில். அதனால் ஒரு நிமிஷம் கூட நான் பிரணவ் பிரியறதே கிடையாது. எங்கேயாச்சும் ஒரு ஷாப்பிங் பண்ணால் கூட அவனை பற்றி தான் நினைப்பேன். அப்படி எனக்கு ஒரு ஃப்ரெண்டு அவன். உண்மையுமே சொன்னால் பிரணவ் வந்து எனக்கு மகன் அப்படிங்கிறதோட ஒரு ஃப்ரெண்டு. என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுக்குறான் இப்போவே. அது எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். அம்மாவும் நான் எல்லா விஷயங்களும் என்ன தப்பு பண்ணாலும் அம்மா கிட்ட சொல்லிடுவேன். சரி அம்மா இப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்லிடுவேன். அது அந்த இது வந்து நான் யாருக்கிட்டையும் அவ்வளோ ஓப்பனாக பேச மாட்டேன். அது அம்மா தான்.
ஸோ என்னோட ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட் இன்ஸ்டாகிராமில் நான் குறிப்பிட்டு இவங்க தான் சொன்னேன்னா இப்படி பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் பாதிக்கும் இல்லையா, அதனால். ஆனால் இன்ஸ்டாகிராமில் எனக்கு ஒவ்வொரு நாளும் சேட் பண்ணிகிட்ருக்கவங்க, அப்புறம் ஒவ்வொரு நாளும் கமெண்ட் பண்ணுறது ஒன்றும் இல்லை. அந்த ஹைப்பை வந்து ட்ரெண்ட் பண்ணிங்களே, அப்போவே நினச்சிட்டேன் ஆக்சுவலி நான் கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுருந்தாலும் ஜெயிச்சிட்டேன்ல அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ உங்களோட அன்பு, இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உங்களுக்கே தெரியாது என்னை வந்து வாழ வச்சிட்ருக்கு. அது மணி ரீதியாக மட்டும் சொல்லலை, மன ரீதியாக சொல்கிறேன். உண்மையுமே சொல்லணுன்னா எந்த ஒரு டவுன் வந்தாலும் ஒரு சில செகண்ட்ஸில் நான் மீண்டு வந்துடுறேன். சீரியஸ்லி சொல்லணுன்னா இது எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வரங்க யூடியூப் வந்து. உண்மையுமே என்ன வாழ்க்கையில் நடந்தாலும் யூடியூப்பில் நான் ஆக்டிவ் ஆயிடுறேன். அது வந்து கே ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களை வந்து மாற்றி நான் நேர்வழிப்படுத்துது அப்படின்னா அது உங்களுக்கு பெரிய கிஃப்ட்டு தானே. யூடியூப்பை பொறுத்தவரை என்னை பாசிட்டிவாக இன்னும் அதிகமாக்கியிருக்கு. பேர்ட் வேர்ட்ஸ்லாம் லைஃப்பில் யூஸ் பண்ணவே கூடாதுங்கிற லெவலுக்கு என்னை மாற்றிருக்கு. அது மாதிரி நிறையா விஷயங்கள் சொல்லணும். எனக்கு பொதுவாகவே இந்த பேர்ட் வேர்ட்ஸ் ப பயன்படுத்துறதே பிடிக்காது. பட் இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு ஒருத்தர் சொல்கிற முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு அதெல்லாம் செய்யணும் இல்லையா? அதனால் அந்த கோவத்தை கோவம் கூட என்னால் அதிக நாள் ரிஃப்ளெக்ட் பண்ண முடியல. ஏன்னா அப்படி தானே ஒருத்தர் பண்ணுறனால ஒருத்தங்க ஹர்ட் ஆகுறாங்க, அதெல்லாம் கவனிக்கிறேன்ல. ஸோ என்னோட இன்னொரு பெஸ்ட் ஃப்ரெண்டும் யூடியூப் தான். சொன்னோன்னா எனக்கு குல தெய்வம். சீரியஸ்லி எவ்ரிடே வந்து இந்த செல்லையும் வச்சு தாங்க ப்ரே பண்ணுவேன். அப்படி ஒரு பாண்டு. அதை நான் நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன். ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய நன்றி. Happy friendship day. உண்மையாகவே சொன்னால் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் என்னோட கடைசி மூச்சு இருக்குல்ல, என்னால் பேச முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வரைக்கும் என்ன நடந்தாலும் நான் யூடியூப்பில் இருப்பேன் அப்படிங்கிறது தான் என்னுடைய விஷயம். என் ஹஸ்பண்ட் எப்பாச்சும் சொல்லுவார், அந்த யூடியூப்பை தான் உடம்பு முடியல விட்டுறேன் அப்படின்னாருன்னா, எதை பற்றி வேணாலும் பேச, யூடியூப்பை பற்றி பேசாத அப்படின்னு டக்குன்னு எனக்கு கோவம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி அம்மாவுமே அப்படி தான், கொஞ்சம் குறைச்சிக்குவேன், எல்லாருமே சொல்கிறது தான். பட் என்னால் முடியல. ஏன்னா கொஞ்சம் எஃபெக்ட் ஆகுது, ஹெல்த்து, ப்ரீத் இதெல்லாம் எனக்கு அஃபெக்ட் ஆச்சு. இப்போ பரவாயில்ல, நான் குறைவாக தான் பண்ணிகிட்ருக்கேன். என்னை பொறுத்தவரையிலும் அவ்வளோலாம் நான் இல்லை. உண்மையுமே என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் வந்து பிரணவ் இருக்காங்க, அம்மா இருக்காங்க, நீங்கள் இருக்கீங்க. காலேஜ்லேருந்து இல்லை அப்படின்னாலும் ஒரு சிலர் இருக்காங்க இல்லையா, அதில் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு சிலரோட கனெக்ட் கனெக்ட் ஆனேன். ஆனால் அவள் எனக்கு ரொம்ப special, Yamuna and Lakshmi. So அவங்க ரெண்டு பேர்த்தையுமே இந்த நேரத்தில் நான் நினச்சி பேசுகிறதுல சந்தோஷம். பார்க்க மாட்டாங்க அவங்க, ஏன்னா அவங்க இந்த மாதிரி சீரியல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, பிஸி மாமா இருக்காங்க அதனால். பட் இருந்தாலும் ஹாப்பி அவங்களோட மறுபடியும் கனெக்ட் ஆகிறதுல. இந்த ஃப்ரெண்ட்ஷிப் டே நம்மளை வந்து ஒரு சக்தி வந்து உலகத்தில் இயக்கிட்டு இருக்குன்னா அம்மாவுக்கு அப்புறம் நம்ம குடும்பத்துக்கு அப்புறம் ஈக்குவலான இம்பார்ட்டனோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ ஒவ்வொரு செலிப்ரிட்டிஸும் நமக்கு ஒரு ஃப்ரெண்டு தான். ஏன்னா அவங்கள அவ்வளோ நம்ம நேசிக்கிறோம். விகா அப்படிங்கிற வேர்டு அது மாதிரி எல்லா விஷயங்களும். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே சொல்லி பிரியவே மாட்டேன், உங்கள் கூடவே எப்போதும் இருப்பேன். Stadium again happy friendship day Jibi.